ரெண்டு ஊர்லேயும் கூடின தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் கூட்டம் தான் இப்போ பேசப்படுது. அந்த கூட்டத்தை எப்படி சார் நீங்கள் பார்க்க?
கூட்டப்பட்ட கூட்டம். அந்த பூத் கமிட்டி மாநாடுல வந்து இவங்க ஒன்றுமே சாதிக்கலை, ஒன்றும் நடத்தலை. இவங்க ரொம்ப வினோதமான இருக்காங்க, எல்லாத்துலேயும் வினோதமாக இருக்காங்க. கட்சிக்கு ஆள் சேர்க்க மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம்.
கட்சிக்குள்ளேயே ஆதவுக்கும் ஜானுக்கும் இடையில பிரச்சனை இருக்குங்க
ஆதவுக்கும் ஜானுக்கும் இருக்குது, ஜானுக்கும் புஷிக்கும் இருக்குது, புஷிக்கும் ராஜ்மோகனுக்கும் இருக்குது, ராஜ்மோகனுக்கும் சிடி நிர்மல்குமாருக்கும் இருக்குது, விஜய்க்கும் புஷிக்கும் இருக்குது, விஜய்க்கும் ஜான் ஆரோக்கியசாமி இருக்குது, எல்லாருக்கும் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது.
சார். தமிழக வெற்றி கழகத்தில் பிரச்சனை இருக்கா இல்லை பிரச்சனையில் தமிழக வெற்றி கழகம் இருக்கு?
ஆமாம்,
இந்த தேர்தலுக்கு 8 மாதம் காலத்துக்கிட்ட இருக்கு சார். அதுக்குள்ளேயே திமுக வந்து தேர்தல் தயாராகுதுன்னா விஜய் அவர்களோட வருகைக்கு பயம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இவங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு பிஸ்னஸ் மாதிரி தேர்தல் முதல் போட்டு முதல் எடுக்கிறது, அதுக்கு என்ன வேணால் செய்வாங்க.
ம்
நேற்று ஒரு கூட்டம் நடந்ததில்ல,
ம் பாராட்டு விழா, பாசத்தலைவன் பாராட்டு விழா 2.0 அப்படிங்கிற மாதிரி.
மாநில சுயாட்சி நாயகனுக்கு என்ன மாநில சுயாட்சி பண்ணிட்டாரு?
ஆமாம்.
அதில் பல லகுட பாண்டிகள் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு வாழ்த்தி பேசிக்கிட்டு, எந்த ஆட்சியிலையும் கலைஞர் ஆட்சியில் கூட இந்த அளவுக்கு மார்க்சிஸ்டுகளோ மற்ற கட்சி தலைவர்களோ இது பண்ணாலும் நான் பார்க்கல.
ம் ம்
தலைவர்களுடைய தரமும் குறைஞ்சிக்கிட்டே வருது.
தெரிஞ்சுக்கிட்டு ஏன் சார் அவங்களுக்கு பேச வேண்டியது இருக்குது? உண்மையிலேயே அவங்க வந்து மார்க்சியோ கம்யூனிஸ்டையோ படித்தவர்கள். அவங்க ஏன் வந்து ஒரு போலியான ஒரு நாடகத்தை நாட வேண்டியது?
வேறு வழி இல்லை, மக்களை ஏமாற்றணும்.
kovan அவர்கள் கூட விஜய் அவர்கள் வந்து பயங்கரமாக வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தார், கொச்சையாக விமர்சனம் பண்ணியிருந்தார். அவங்களுடைய தேவைகள்லாம் என்ன சார் இப்படி விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு?
மூடு டாஸ்மாக்கை மூடு. அப்போ எல்லோருமே டாஸ்மார்க் எதிராக இருந்தோம், இப்போவும் இருக்கிறோம்.
ம் மாறிட்டாரா இல்லை மறந்துட்டாருன்னு வச்சுக்கலாம்.
kovan மட்டும் மாறிட்டார், சில பல சலுகைகள் மறந்துட்டார். கூலிக்கு ஆள் வச்சு திட்டுறது உலகத்திலே இப்போ இந்த 5 வருஷத்துல தான் பார்க்குறோம்.
67 77ன்ற அந்த ஒரு மாற்றம் 2026 நடக்கும்னு சொல்கிறாங்க.
67 77 உடைய வரலாற்றை அறியாதவர்கள் இப்படி சொல்லுவாங்க.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்றைய தினம் வந்து திமுகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருக்காரு, எல்லா அமைச்சர்களும் உங்களோட தொகுதிக்கு போயிருங்க, உங்களுடைய மாவட்டத்துக்கு போயிருங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த தேர்தலுக்கு 8 மாதம் காலத்துக்கிட்ட இருக்கு சார். அதுக்குள்ளேயே திமுக வந்து தேர்தல் தயாராகுதுன்னா விஜய் அவர்களோட வருகைக்கு பயம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
விஜய் வருகை பயம் இருக்குது, ஆனால் அது வேறு.
ம்
இது வந்து இவங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு பிஸ்னஸ் மாதிரி தேர்தல் முதல் போட்டு முதல் எடுக்கிறது.
ம் ம்
அப்படி பார்த்தீங்கன்னா இவங்க அந்த தேர்தலை ஒட்டி தயாராகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 பார்ட்டி இவங்க தான்.
திமுக.
அதுக்கு என்ன வேணால் செய்வாங்க.
ம்
அதில் ஒரு வகை அமைச்சர்கள்லாம் இவ்வளோ நாளாக மக்களை கண்டுக்கலை, இப்போ போய் கொஞ்சமாக முகத்தை காட்டுங்க, நீங்களாம் அமைச்சராக இருக்கீங்க, நீங்கள் எம்எல்ஏவாக இருக்கீங்க, கொஞ்சமாவது ஏதாவது ஜனங்கிட்ட முகத்தை காட்டினா தான் ஓட்டு கேட்க போகும்போது ஜனங்க கொஞ்சமாவது நம்புவாங்க, எதிர்ப்பு ஏதாவது வரும்ல அதெல்லாம் தெரிஞ்சிக்கலாம் அப்படின்றத போங்கன்றார்.
ம் ம் ம்
அப்போ இவ்வளோ நாளாக இவங்க போகலன்றது தெரியுதா?
ம்
போனாலும் ஏதோ அவங்க ஏரியாவில் அவங்க இடத்துல இருந்துட்டு ஆஃபீஸில் எங்கே தங்கிட்டு, இல்லை அவங்க வீடுகள், தொகுதியிலே வீடு இருக்குமா தெரியாது, இப்போ அங்கே இருந்துட்டு வந்துடுற ஏற்பாடு தான் இருக்கும்.
ம் இருக்கும் சார்.
அப்போ மக்களோட மக்களாக இருங்கன்றது வந்து இப்போ கொஞ்சம் அழுத்தி சொல்கிறாரு.
ம்
இவர் பேச்சு யார் கேட்பா?
ம்
மேயர் பிரியாவே கேட்க மாட்டேங்கிறாங்க. அதனால் அது சும்மா மேடைக்காக பேசுகிறது.
இல்லை, அஸ் யூஸ்வலாக எல்லா தேர்தலுக்கு முன்னாடியுமே இப்படி தான் சொல்லுவாங்களா, இல்லை இந்த தேர்தலுக்கு தான் இவ்வளோ கேப்பில் வந்து போக சொல்கிறாங்களா சார்?
எல்லா தேர்தலுக்குமே இந்த தயாரிப்புகள் இருக்கும்.
ம்
அதுலேயும் இப்போ இந்த 5 வருஷம் திமுக பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே இந்த விளம்பரம்
ம்
எப்படின்னா 4-5 ஸ்ட்ராட்டஜி டீமு, பெண்ணு, இது இல்லாமல் சமூக வலைதளங்கள், சமூக ஊடகங்கள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்களுடைய என்னென்ன மைனஸ் இருக்கோ அதெல்லாம் அப்படியே ப்ளஸ்ஸாக மாற்றுற ஏற்பாடு.
ம் ம்
அப்புறம் பிஜேபி ஒன்று தான் எதிரி, அதாவது நல்லா தெரியும் பிஜேபி எதிர்ப்புன்றது.
ம் ம்
அப்போ இவங்களுடைய பிரச்சனைலாம் மறைச்சிக்கிட்டு பிஜேபி எதிர்ப்பு வர்சஸ் திமுக அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குறது, அதுக்கான நரேட்டிவ்.
ம்
இப்படி தான் இவங்க இந்த 5 வருஷமாக செய்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த 5 வருஷத்தில் இவர்கள் மற்ற போன கடந்த திமுக ஆட்சியை விட அதிகமாக இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் கவனம் செலுத்துகிறாங்க.
ம்
அதில் ஒன்று தான் இது. நேற்று ஒரு கூட்டம் நடந்ததில்ல,
ம் பாராட்டு விழா, பாசத்தலைவன் பாராட்டு விழா 2.0 அப்படிங்கிற மாதிரி
அதோடைய இது என்ன, மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சி நாயகனுக்கு என்ன மாநில சுயாட்சி பண்ணிட்டாரு?
இந்த வேந்தர். ம் ஆமாம். இல்லை சார், மீட்டு கொண்டு வந்திருக்காங்களா, வழக்கு தொடுத்துருக்காங்க, வேந்தர் பதவி வந்து முதலமைச்சர் தான் சொந்தங்கிற மாதிரிலாம்.
எதை? அது என்ன மீட்பு? அடுத்து அவங்க லார்ஜர் பெஞ்சு போனாங்கன்னா அது டிசால்வ் ஆகிடும்.
ம் ஓ, அப்போனா இதை டிசால்வ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குதா சார்?
இருக்குது.
ஆ
இவங்க போட்ட வழக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட்டு வந்து லார்ஜர் பெஞ்சு கொடுக்க வேண்டிய ஜட்ஜ்மெண்ட்டை 2 பெஞ்சு வந்து கவர்னருக்கு எதிராக கொடுத்துட்டு நீதிபதிக்கு ஜனாதிபதிக்கும் சில ஆர்டர்லாம் போட்டிருக்காங்க.
ம் ம் ம்
அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜனாதிபதி தரப்போ மத்திய அரசு தரப்போ கொஞ்சம் வேறு மாதிரி பார்ப்பாங்க.
ம்
ஆர்டிகல் 43 நினைக்கிறேன், 43யா 23யா தெரில.
ம்
அது பிரகாரம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரசியலமைப்பு சட்டங்கள் குறித்த தீர்ப்புகள் வந்து லார்ஜர் பெஞ்சு தான் கொடுக்கணும்.
ம்
2 பேர் பெஞ்செலாம் கொடுத்தா அப்புறம் நாளைக்கு எல்லாரும் கொடுத்துட்டு இருப்பாங்க எனக்கு என்னென்னு.
ம்
அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பேஸில் மத்திய அரசு லார்ஜர் பெஞ்சு வேணும், இந்த வழக்கில் ஒரு ரிவைஸ் பண்ணணும்னு கேட்டாங்கன்னா வழக்கை எடுத்த உடனே இந்த தீர்ப்பு டிசால்வ் ஆகிடும்.
ம் சார், என்னதான் திமுக வந்து பல நரேட்டிவ்களை வந்து செட் பண்ணாலும் மக்களுக்கு தெரியும்ல சார், இது நடந்துச்சா நடக்கலையா அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலேயே வந்து திமுகக்கான எதிர்ப்பு வாக்குகள் இந்த 5 ஆண்டுகள் வந்து அதிகரிச்சிருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா இவங்களுடைய திட்டங்கள் மூலமாக?
கலைஞருக்கு ஒரு பேர் இருக்கும்ல, அந்த அளவு கூட இவர் கிடையாது.
ம் ஸ்டாலினுக்கு இல்லை.
2019 அடைஞ்ச பெருவெற்றி புதுசாக திடீர்னு கூட்டணி சேர்ந்து ஒரு சமூக நீதி கூட்டணின்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு எதிராக ஒரு இது பண்ணாங்க.
ம் ம்.
2021 பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருவெற்றி கிடையாது.
ம்.
இவங்க வேணான்னு தீர்மானித்ததும் கூட்டணி பலத்தையும் வச்சு வந்தாங்க.
ம்.
135 சீட்டு தான் ஜெயிச்சது.
ஆமாம்.
அப்போது வந்து அது ஒரு பெரிய வெற்றியாக பார்க்கப்படல. ஏன்னா இந்த சைடு 39%, 75 சீட்டு, அதுலேயும் டிடிவிலாம் இருந்தாருன்னா 100 சீட்டாயிருக்கும்.
ம்.
அப்போ அந்த ஒரு வெற்றி வந்து பெருவெற்றி கிடையாது. பெருவெற்றி இல்லை அப்படின்றப்பவுமே தேர்தல் பிரச்சாரத்தில் ஸ்டாலின் என்ன சொன்னார்னா, எனக்கு வாக்களித்தவர்கள் மட்டும் இல்லை, வாக்களிக்காதவர்களும் ஏன் இவங்களுக்கு வாக்களிக்கலை அப்படின்னு வருத்தப்படுற அளவுக்கு நான் ஆட்சி பண்ணுவேன்னாரு. ஆனால் நடந்தது என்னென்னா, வாக்களித்தவர்களும் ஏன் வாக்களித்தோம் அப்படின்னு வருத்தப்படுற அளவுக்கு தான் ஆட்சி இருக்கிறத பார்க்குறோம். சொத்து வரி, வீட்டு வரி, பால் விலை, மளிகை பொருட்களுடைய விலை, விலைவாசி உயர்வு, மின்கட்டண உயர்வு, எல்லாமே உயர்வு உயர்வு உயர்வு.
சார், நம்ம என்னதான் இப்படி சொன்னாலும் ஆனால் தொடர் வெற்றியை வந்து அவங்க ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களே 2019.
அது கூட்டணி சார்பாக நடக்கிறது.
ம்.
அந்த வெற்றியெல்லாம் நீங்கள் தொடர் வெற்றியாக பார்க்க முடியாது.
ஆனால் கூட்டணியோட ஐக்கானா மு.க.ஸ்டாலின் தானே பார்க்கப்படுறாரு.
கூட்டணியுடைய பெரிய கட்சினா இப்போ அவர் தானே ஐக்கானாக இருப்பார்.
ம்.
ஐக்கான் இல்லை, கூட்டணியுடைய தலைவர், அது ஐக்கான் கிடையாது.
ம்.
அப்போது இவங்க ஒவ்வொன்றும் ஒரு இது கிளப்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு இது கிடச்சா கூட அதை வந்து ஒரு உடனே ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரி பெரிய கூட்டம் நடத்தி அதுக்கு சில பல லட்சங்கள் செலவு பண்ணி, இதில் என்ன பெரிய இது, நான் திருப்பியும் வர்றேன், மாநில சுயாட்சி நாயகன் பேசுறதுக்கு என்ன இருக்குது?
ம். ம். ம்.
அதில் பல லகுட பாண்டிகள் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு வாழ்த்தி பேசிக்கிட்டு, எந்த ஆட்சியிலையும் கலைஞர் ஆட்சியில் கூட இந்த அளவுக்கு மார்க்சிஸ்ட்டுகளோ மற்ற கட்சி தலைவர்களோ இது பண்ணாலும் நான் பார்க்கல.
ம். ம்.
தலைவர்களுடைய தரமும் குறைஞ்சிக்கிட்டே வருது ஒவ்வொரு காலகட்டத்துக்கு அப்புறம்.
ம்.
அந்த தலைவர்களுடைய, ஏன்னா தலைவர்கள் மறைகிறார்கள், அடுத்த கட்ட தலைவர்கள்லாம் மாவட்ட லெவலில் இருக்கிற தரம் உள்ளவங்க கூட இன்றைக்கி மாநில லெவலில் தலைவர்களாக இருக்காங்க. நம்ம புகழ்கிறதும் எப்படி புகழணும், நம்ம எப்படி பேசணும் அப்படின்னு திராவிட கருத்துக்களை ஓங்கி பேசுகிறேன்ற மாதிரி நேற்று ஒருத்தர் பேசுகிறார் டிவி டிபேட்டில், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஒரு தலைவர்.
ம்.
அப்போது உங்களுக்கு நீங்கள் வந்து பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம்
இல்லை, கம்யூனிஸ்ட் அவங்க ஐடியாலஜியை மறந்துட்டாங்கன்னு நினச்சேன்.
மறக்கிறாங்க, பேசுகிறது அப்படிதாங்க.
ம்.
நேற்று ஜனகராஜ் பேசுகிறாரு, கனகராஜ் அவர் திராவிட இயக்க சித்தாந்தம் உள்ளவங்க இதெல்லாம் எப்படி ஏற்றுக்குவாங்க திராவிட இயக்கம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு.
ம். கனகராஜ். ம்.
எப்படி நீங்கள் திராவிடத்தை ஏற்றுக்கிறீங்க?
ம்.
திராவிட மாயா ஆரிய மாயான்னு புக்கு எழுதினவர்
ஆமாம். ஈரோட்டு பாதை சரியான ஜீவா புத்தகம் எழுதியிருக்காரு.
பீராமூர்த்தி எழுதின புக்கு இவங்களை வச்சு செஞ்சு விட்டது.
ம்.
அதுக்கு தான் இவங்க பதில் கொடுத்து வீரமணி ஒரு புக்கு எழுதினார். அப்போது அந்த அளவுக்கு தலைவர்கள் இருந்த காலம் உண்டு. இப்போ இந்த அளவுக்கு தலைவர்கள் டிவி டிபேட்லேயும் அதுலேயும் உளறி கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஒரே இதுனா பாஜக எதிர்ப்புன்றது.
ம்.
பாஜக எதிர்ப்பை திமுக மக்களிடம் மட்டும் இல்லை, கூட்டணி கட்சி தலைவர்கள்ட்டையும் நல்லா விதைச்சி வச்சிருக்கு.
ம். ம். திமுக தான் வந்து பாஜக எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தி அப்படிங்கிற மாதிரி.
ஆனால் இவர்களுடைய ரெண்டாம் கட்ட தலைவர்கள், முக்கிய தலைவர்கள் மற்றவங்களாம் பாஜகவோட எந்த அளவுக்கு உறவு இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
தெரிஞ்சுக்கிட்டே தான் பேசுகிறாங்க. அப்போ யாரை ஏமாத்துறாங்க?
இல்லை, தெரிஞ்சுக்கிட்டு ஏன் சார் அவங்களுக்கு பேச வேண்டியது இருக்குது? உண்மையிலேயே அவங்க வந்து மார்க்சிய கம்யூனிஸ்டத்தையே படித்தவர்கள். அவங்க ஏன் வந்து ஒரு போலியான ஒரு நாடகத்தை நாட வேண்டி?
வேறு வழி இல்லை.
மக்களை ஏமாற்றணும், அவ்வளோதான்.
ம். சார், சமீபத்தில் நீங்கள் இடதுசாரியோட முக்கியமான தோழராக அறியப்படுறவர் kovan அவர்கள் கூட விஜய் அவர்களை வந்து பயங்கரமாக வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தார், கொச்சையாக விமர்சனம் பண்ணியிருந்தார். அவங்களுடைய தேவைகள்லாம் என்ன சார் இப்படி விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு?
இடதுசாரிகள் பொதுவாக பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிரானவர்கள், ஆணாதிக்க சிந்தனைக்கு எதிரானவர்கள், பெண்களை போற்றுபவர்கள்.
ம். ம்.
அந்த தோழன்ற வார்த்தையில் 1000 அர்த்தங்கள் அடங்கிடும். பெண்களை மதிக்கிறதுல அவங்களோட இது கிடையாது. எந்த இடதுசாரி கூட்டங்கள்லையோ எந்த கட்சி இடதுசாரி கட்சிகள்லையோ பெண்களுக்கு அவமரியாதை நடந்திருக்கு, இல்லை பெண்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு எங்கேயுமே சொல்ல முடியாது.
ம். ம்.
எந்த இடதுசாரி தலைவர்களும் ஒரு இல்லீகல் இதில் எதுலேயுமே இது பண்ணால் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மார்க்சிஸ்ட் சித்தாந்தத்தில் இருக்கிறவங்க பெண்களை மதிப்பவர்கள்.
ம்.
பேச்சும் அப்படி தான் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இடதுசாரி தலைவர்கள் தனிப்பட்ட தாக்குதல்களில் ஈடுபடவே மாட்டாங்க.
ம். சித்தாந்த ரீதியாக, கொள்கை ரீதியான பேச்சு.
கொள்கையை தான் எதிர்ப்பார்கள், கொள்கை ரீதியாக தான் விமர்சிப்பார்கள். ஆனால் இங்கே என்ன நடக்குது, இந்த கோவன்ற ஒரு மக்கள் கலை இலக்கிய கழகம்னு சொல்கிறாங்க.
ம்.
அது மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் பார்ட்டியுடைய ஒரு பார்ட்டு, எம்எல் பார்ட்டின்னுவாங்க.
ம். ம்.
அப்போ அந்த kovan உண்மையிலேயே ஒரு மார்க்சியவாதியாக இருந்தார்னா அவர் காலத்தில் இந்த ஊற்றி கொடுத்தா அப்படின்ற மாதிரி பாடினார்.
உத்தமிக்கு கோபாலபுரத்து.
அதுவே கிட்டத்தட்ட விமர்சிக்கப்பட்டது. மூடு டாஸ்மாக்கை மூடு. அப்போ எல்லோருமே டாஸ்மார்க் எதிராக இருந்தோம், இப்போவும் இருக்கிறோம். kovan மட்டும் மாறிட்டார்,
மாறிட்டாரா இல்லை மறந்துட்டாருன்னு வச்சுக்கலாம்.
சில பல சலுகைகள் மறந்துட்டார். அப்போது அவர் அந்த காலத்தில் டாஸ்மாக்கை மூடுன்னு பாடினப்போ எல்லோரும் வரவேற்றோம். இப்போ அதோட பல மடங்கு பிரச்சனைகள் இருக்குது டாஸ்மார்க்கில் மற்றதில். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மேட்ரே கிடையாது.
ம்.
4 வருஷமாக மௌனமாக இருந்துட்டு ரைட் இருந்துட்டு போங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்படியே எதிர்க்கிறீங்கன்னா, ஒரு பாஜகவை எதிர்க்கிறீங்க, பாஜக அதிமுக கூட்டணி எதிர்க்கிறீங்கன்னா கூட ஒரு நியாயம் இருக்குது.
ம்.
விஜயை போய் எதிர்க்கிறீங்க, சரி, தனிப்பட்ட தாக்கல் இல்லையா?
ம்.
பெண்களை வச்சு உன் பொண்டாட்டி உன் கூட இல்லை, அந்த புள்ள உன் கூட இல்லை, உன் உட்பி, நீ யார் சொல்கிறது உட்பின்னு?
ம்.
அப்போது இந்த மாதிரி பெண்களை பற்றி நான் தப்பாக பேசக்கூடாதுன்னு, ஆனால் வந்து பேசுவேன். அப்போ இவர்கள் இந்த இதில் நழுவி போகிறாங்க.
ம்.
காசு பணம் சில சலுகைகள் இவங்க கொள்கை சித்தாந்தத்தையே இவங்களை திறக்க விடுதுன்றது தான்.
அது கம்யூனிஸ்டுகளுக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா காசு பணம் இதெல்லாம்.
அது நம்ம 10 கோடி 15 கோடி என் வாழ்க்கையிலே நான் கேள்விப்பட்டதில்லை.
ம்.
டாடா கம்பெனி முறையாக ஒவ்வொரு கட்சிக்கும் தேர்தல் நிதி கொடுப்பாங்க.
ம். தேர்தல் நிதி, பத்திரிகை நிதி. ம்.
அப்படி ஒரு 19 லட்சம் 90களில் நினைக்கிறேன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கொடுக்குறாங்க.
ம். ம்.
அதை பெருமையோடு திருப்பி அமைச்சது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி.
ம்.
இரும்பு கண்டுபிடிச்சப்போவே உண்டியல் கண்டுபிடிச்சேன்னு பேசின காலம் உண்டு.
ம்.
அதை பெருமையோடு ஏற்று, இரும்பு கண்டுபிடிச்சப்போ உண்டியல் தான்டா கண்டுபிடிச்சோம், சூட்கேஸ் நாங்கள் கண்டுபிடிக்கலன்னு பெருமையோடு பேசினவங்க மார்க்சிஸ்ட்டுகள்.
ம்.
ஆனால் 10 கோடி 15 கோடி என்ன பண்ணுறது?
ம்.
மார்க்சிஸ்ட் தலைவர்கள் எளிய வாழ்க்கை வாழ்வார்கள்.
ம்.
கூடிய வரையிலும் அறிவியல் வளர்ச்சியில் கிடைக்கிற வசதிகளை கூட கூடிய வரையிலும் ஆடம்பரமாக பயன்படுத்த மாட்டார்கள்.
ம். ம்.
அதுக்காக அறிவியல் வளர்ச்சியே பயன்படுத்தக்கூடாது. ஒரு இடத்துக்கு போகிறோம், காரில் போகிறோன்றது வேறு, சொகுசு காரில் போகிறோன்றது வேறு.
ம்.
அது மாதிரி தேவை ஏற்படின் செலவுகளை இது பண்ணுறது, தொழிலாளர்களை அவர்களுடைய இதை மீறி நம்ம வந்து சில சலுகைகளை வாங்கிக்கிறோமே, அவர்களுக்கு எதிராக நடந்துக்கிறோமே. போக்குவரத்து தொழிற்சங்கன்னா விபி சிந்தன் காலத்தில் அந்த எம்டிலேருந்து எல்லாம் அவர் சொன்னார்னா அடித்து புரண்டு ஓடி வருவாங்க.
ம்.
இன்றைக்கி இவர்கள் போய் அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்கிற நிலமை இருக்குது.
ம்.
அப்போ இந்த மாற்றங்கள்லாம் எப்படி வருது? சாம்சங்கில் தொழிற்சங்க போராட்டம், தொழிற்சங்கமே இது வரைக்கும் அமைக்கலை.
ம். இன்னும் அமைக்கல. ஆனால் போராட்டம் முடிவுக்கு வந்துருச்சு, அமைக்கிறோம்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல.
அதுதான் போய் முதல்வருக்கு நன்றி ஏன் சொல்கிறீங்க?
ம்.
மறுபடியும் பார்த்தா அனுமதிக்கலை. அன்றைக்கி சொல்கிறாரு, மே 1க்கு முதல்வர் சொல்கிறாரு, தொழிலாளர்களுக்கான இது நாங்கள் உரிமைகளுக்காக குரல் கொடுப்போம், உறவுகளை கை கொடுப்போம்லாம் சொன்னார்.
கருணாநிதி அவர்கள் தான் சட்டமாக்குனார் அதை.
ஆனால் மே தினத்துக்கு இவங்களுக்கு அனுமதி கொடுக்கலன்னு புலம்புறாங்க மார்க்சிஸ்டுகளுக்கு.
ம். இல்லை, ஒருவேளை இப்படி எடுத்துக்கலாம் சார், திமுக வந்து தொழிலாளர் நலன் வந்து பேணிக்காக்குதுன்னு நம்புறாங்களா இல்லை நம்ப வைக்கப்படுறாங்களா?
நம்புகிறாங்க, நம்ப வைக்கப்படுறாங்கன்னா ரெண்டாவது விஷயங்க.
ம்.
அதெல்லாம் பொதுமக்களுக்கு, கட்சி தலைவர்களுக்கு, கட்சிக்கெலாம் அந்த மாதிரிலாம் நீங்கள் கேள்வியே கேட்கக்கூடாது.
ம். ம்.
அவங்க தான் கண்டுபிடிச்சி சொல்லணும். ஒரு பொதுமக்கள் பாதிக்கிறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கிறாங்க, அவங்கள அறியாமல் மற்ற தவறுகள், மற்ற பிரச்சனைகள் அவங்க மேலே எப்படி திணிக்கப்படுதுன்னு கண்டுபிடிச்சி நுணுக்க அரசியல் பண்ணி போராட்டம் நடத்துகிறது தான் கட்சிகளுடைய தலைவருடைய வேலை.
ம். தலைவர்களோட வேலை.
அதில் குறிப்பாக இடதுசாரிகள் அந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ அதெல்லாம் இல்லை, வாட்ஸ்அப் தலைவர்களாகிட்டாங்க.
ம். சார், அடுத்ததாக வந்து கோயம்புத்தூரில் வந்து தமிழக வெற்றி கழகம் பூத்து கமிட்டி மாநாடு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் மதுரைக்கு வந்து படப்பிடிப்புக்காக போனார். ரெண்டு ஊர்லேயும் கூடின தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் கூட்டம் தான் இப்போ பேசப்படுது. அந்த கூட்டத்தை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
கூட்டப்பட்ட கூட்டம்.
கூட்டப்பட்ட கூட்டம், ஆர்கானிக்காக கூடினது.
ஆமாம்,
விஜய் வந்ததுக்காக தான் அந்த கூட்டமே கூண்டுச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆர்கானிக்காக தான் கூடிச்சு.
ம்.
ஆனால் எப்படி கூடுறாங்க?
ம்.
நீங்கள் பூத் கமிட்டி கூட்டம் கோவையில் நடத்துகிறாங்க.
ம்.
பக்கத்து பக்கத்து மாவட்டம் எல்லாம் சொல்லி நீங்கள் எல்லாம் திரண்டு வரணும்னு ஆர்ட்ரு.
ம். தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள.
ஆமாம், எல்லா மாவட்டங்கள்லேருந்து பக்கத்து மாவட்டங்கள்லேருந்து திரட்டப்பட்டு விஜய் ஏர்போர்ட்லேருந்து போகிறத அப்படியே ஒரு மாபாக காமிச்சு பண்ணுறது.
ம். ம்.
நீங்கள் அந்த பூத் கமிட்டி மாநாடுல வந்து இவங்க ஒன்றுமே ஒரு பெருசாக ஒன்றும் சாதிக்கலை, ஒன்றும் நடத்தலை. சும்மா ஒரு ஆளுக்கு 10 நிமிஷம் பேசிவிட்டு பென்ட்ரைவையும் புக்கையும் கொடுத்துட்டு கலைஞ்சி போயிட்டாங்க.
ம். ம்.
இன்னும் கேட்டால் பூத் கமிட்டிக்கு இவ்வளோ மெனக்கெட வேண்டியெல்லாம் அவசியம் இல்லை.
ம்.
அப்போது அந்த கூட்டத்தில் கூட இவங்க தலைவர்கள் என்னென்ன பேசுகிறாங்கன்னா, ரோட் ஷோ பாருங்கள், கோவை குலுங்கியது, அவரை இட்டாந்து வர்றதே எனக்கு பெரிய பாடு, என்னடா கட்டமைப்பு, இதான்டா கட்டமைப்பு, தலைவனை இட்டாந்து இட்டு கூட்டு போகிறது அப்படி.
ம். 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 லியோவை பார்க்கணும், நீங்களே பாருங்க.
அப்போது இவர்கள் ரோட் ஷோக்காக தான் அந்த இதை நடத்துனாங்கன்னு இதாகிடுச்சு.
ம்.
அப்புறம் இவங்க மண்டைக்குள்ளே யாரோ ஒரு இதை புகுத்திட்டாங்க. என்னென்னா, இந்த மாதிரி போராடலாம், ரோட் ஷோ பண்ணுங்க, அப்போ மக்களுடைய ஆதரவுன்றது ஒரு பெருசாக இதாகும் அப்படின்னு.
ம். ம்.
அடுத்து மதுரைக்கு இவங்க கூட்டம்லாம் நடத்தலை,
ம். ம். படப்பிடிப்புக்கு போனார்.
படப்பிடிப்புக்கு போகிறாரு. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் விஜய் எங்கேயும் படப்பிடிப்பே நடத்தலையா?
இல்லை, நிறைய ஊர்களில் நடத்தியிருக்கா சார்.
இதுக்கு முன்னாடி படப்பிடிப்பு போகிறதுக்கு முன்னாடி ஏர்போர்ட்டில் போயிட்டு ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு நான் அந்த மாதிரி போகிறேன், இன்னும் 1 ஹவரில் மதுரை வந்துடுவேன், அங்கேருந்து திண்டுக்கல் போகிறேன், யாரும் வந்து விடாதீர்கள், அவரவர்கள் அவர் வேலையை பாருங்கள் என்னைக்காவது சொல்லியிருக்காரா?
ம். ம். இல்லை, சொன்னது இல்லை.
அப்போ இப்போ மட்டும் ஏன் சொல்கிறாரு?
இல்லை, ஏற்கனவே காலையில் 6 மணிக்கே மதுரை ஏர்போர்ட்ல வந்து கூட்டம் கூடிடுச்சு, நீங்களாம் கலைஞ்சு போங்க, அதனால தான் வந்து விஜய் அவர்கள் வந்து பத்திரிகையாளரை சந்திச்சாருன்னு சொல்கிறாங்க.
சந்திக்கிட்டோம், மதுரை ஏர்போர்ட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் இறங்குறீங்க, ஏதாவது ஒரு ப்ரைவேட் காரில் ஜனங்க எங்கே பார்த்துட்டு நீங்கள் வரல, ஏதாவது ப்ரைவேட் காரில் நீங்கள் ஏறி போகிறத யாரும் தடுக்க முடியாது.
ம். ம். ம்.
தான் விஜய்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
ம். ஆமாம் சார், பண்ணலாம். இல்லாட்ட வந்து ரன்வேலேருந்து பேக் சைடு டோர் வழியாக கூட போக முடியும்.
ஏன் உங்கள் வேனை, பிரச்சார வேனை கொண்டு வந்துட்டு அதில் ஏறி நிற்கிறீங்க?
ம். இதில் சில தமிழக வெற்றி கழகத்தோட ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக தான் இந்த கூட்டத்தை கூட்டினதுக்கு முக்கியமான காரணம், எங்கள் தளபதி அங்கே வராருன்னு அவங்க தான் தகவலை வந்து வெளியே கசிய விட்டாங்க, அதனால தான் அவ்வளோ கூட்டம் கூடுனுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சார்பாக பேசுகிறாங்க.
தலைகீழ இல்லை இந்த வாதம். இவங்க ரொம்ப வினோதமான இருக்காங்க, எல்லாத்துலேயும் வினோதமாக இருக்காங்க. கட்சிக்கு ஆள் சேர்க்க மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம், கூட்டத்துக்கு வந்தால் பொதுச் செயலாளர் இருக்கிற பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு எவன் சேரை தூக்குறான், எவன் உயரத்தை தூக்குறான், இதை பார்த்துட்டு இருப்பார்.
ம்.
எதுக்கான கூட்டம் கூட்டணும் அதில் கவனம் செலுத்தணும்னு கிடையாது.
ம்.
சேரை ஏன் தூக்குறேன்னு சண்டை போட்டுன்னு இருப்பார். இந்த மாதிரி இவர்களுடைய வினோதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பூத் கமிட்டி கூட்டம்னுவாங்க, எல்லாம் சின்ன குழந்தைங்களா உள்ளே விடுவாங்க. கேட்டால் விஜய் பார்க்கறதுக்காக சின்ன குழந்தைகளை கூப்பிட்டு வந்தாங்க. அது பூத் கமிட்டி கூட்டமா இல்லை என்ன கூட்டம் அது?
ம்.
அப்போ இந்த மாதிரி பூத் கமிட்டின்ற பேரில் ஒரு பென்ட்ரைவும் அந்த புக்லெட்டும் கொடுக்குறாங்க. அந்த புக்லெட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தில் பூத் ஏஜென்ட்டுக்கு என்ன
இந்த அது இன்டர்நெட்லேயே கிடைக்கும்ல சார்?
எல்லா இடத்துலையும் கிடைக்குது, உங்கள் செல்ஃபோன்லேயே கிடைக்கும்.
ம்.
இதெல்லாம் படிச்சுக்கிட்டுலாம் போயிட்டுலாம் யாரும் ஒர்க் பண்ண முடியாது, ப்ராக்டிக்கல்ன்றது வேறு.
ம்.
அப்போ இந்த மாதிரி பண்ணுறது ஏன்னா அவர் ஆதவ அர்ஜுனுக்கு தெரிஞ்ச ஒரே இது பூத் கமிட்டி தான்.
ம்.
விசிகாலே நடத்தினார்ல, 6 எம்எல்ஏ இருக்கிறதுக்கே நடத்தினார்.
ஆமாம்.
அப்போ இங்கே வந்தால் அவருக்கு தெரிஞ்சது அவர் சொன்னோம், ஓ இப்படியா ரைட் நடத்து அப்படின்ட்டு, நீங்கள் தானே செலவு பண்ண போகிறீங்க, எங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு நடத்து.
ம்.
இந்த கேப்பில் பூத் கமிட்டி கூட்டம் ஒன்றும் பெருசாக இதாகக்கூடாது அப்படின்னு ஜான் கூட யோசிச்சிருக்கலாம்.
ம்.
பூத் கமிட்டி கூட்டத்துக்கு பேர் போனால் ஆதவுக்கு பேர் போயிடும்.
ம்.
அதோட நம்ம ரோட் ஷோ மாதிரி ஜனங்களை வர வச்சுட்டா ரோட் ஷோவை பெருசாகிட்டோம்னா பூத் கமிட்டி கீழே போயிடும்.
அப்போ கட்சிக்குள்ளேயே ஆதவுக்கும் ஜானுக்கும் இடையில பிரச்சனை இருக்குங்க
ஆதவுக்கும் ஜானுக்கும் இருக்குது, ஜானுக்கும் புஷிக்கும் இருக்குது, புஷிக்கும் ராஜ்மோகனுக்கும் இருக்குது, ராஜ்மோகனுக்கும் சிடி நிர்மல்குமாருக்கும் இருக்குது, விஜய்க்கும் புஷிக்கும் இருக்குது, விஜய்க்கும் ஜான் ஆரோக்கியசாமி இருக்குது, எல்லாருக்கும் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது.
சார். தமிழக வெற்றி கழகத்தில் பிரச்சனை இருக்கா, இல்லை பிரச்சனையில் தமிழக வெற்றி கழகம் இருக்கு?
ஆமாம், நீங்கள் யாரும் வந்துடக்கூடாது, வந்தால் வளர்ந்துருவாங்க அப்படின்னு மனநிலையிலேருந்து என்னங்க வருது?
ம். ம்.
நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் அந்த உங்கள் சேனலில் ஒர்க் பண்ணுறீங்க, இவர் நல்லா கேமரா எடுக்கிறாரு, உங்கள் பாஸ் கூப்பிட்டு நல்லா எடுக்கிறியப்பா, ஷார்ட்லாம் நல்லா வைக்கிறியன்னா உடனே உங்களுக்கு கோவம் வந்துடும்.
ம்.
உடனே இவரை மாற்றுறதுக்கு என்ன வேலை பார்க்குறது? இல்லை வரும்போதே என்னப்பா நல்லா ஷார்ட் வைக்கிறியா, நீ வேணாம், நீ நல்லா ஷார்ட் வச்சுன்னா அவர்கிட்ட பேர் வாங்கிடுவேன், மொக்க பீஸை கொண்டு வந்து வைக்கிறது. அப்போ நீங்கள் எப்படி தரம் இருக்கும், உங்கள் சேனலுடைய தரம் எப்படி இருக்கும்?
ம்.
எல்லாமே பெஸ்ட்டாக இருந்ததுன்னா நம்ம தேடுவோம்.
ம்.
எல்லாருக்குமே தனித்தனி சிறப்பு இருக்குங்க. எல்லா சிறப்புகளும் ஒன்று சேர்ந்தால் தான் ஒரு முழுமையான வடிவம் வரும். கட்சியில் அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும்.
ம்
அவங்கவுங்க சிறப்பாக தனிப்பட்ட முறையில் இயங்கணும். ஆனால் ஒத்த கொள்கையில் இயங்கணும்.
ம்
திமுகவில், அதிமுகவில், மற்ற எல்லா கட்சிகள்லையும் முதலாளித்துவ கட்சிகள்லேருந்து இடதுசாரி கட்சிகள்லேருந்து இந்த மாதிரி ஏதாவது இருக்குது, கதவை பூட்டி வச்சுக்கிட்டு யாரையும் உள்ளே விட மாட்டேன் அதுன்னு.
ம்
அப்போது இங்கே மட்டும் ஏன் அந்த மாதிரி இருக்குது?
ம்
அதான் சொல்கிறேன், இவங்க வினோதமானவர்கள். ஒரே ஒரு புஸ்ஸி ஆனந்த் தான் தீர்மானிப்பார்.
ம் தமிழை வச்சு.
ஒட்டுமொத்த தமிழக வெற்றி கழகத்தை ஒரே ஒரு புஸ்ஸி ஆனந்த் தீர்மானிப்பார், ஒரே ஒரு ஜான் ஆரோக்கியசாமி தீர்மானிப்பார். இவங்க ரெண்டு பேரும் தாண்டி யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
ம் சார், லாஸ்ட் ஒன்று கொஸ்டின். இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் 67 77ன்ற அந்த ஒரு மாற்றம் 2026 நடக்கும்னு சொல்கிறாங்க. அந்த மாற்றம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
67 77 உடைய வரலாற்றை அறியாதவர்கள் இப்படி சொல்லுவாங்க.
ம்
67 கிட்டத்தட்ட 47லேருந்து 67 வரைக்கும் 20 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சி.
ம்
அதற்கு எதிராக இடதுசாரிகள், திராவிடர் கழகம், திராவிட கட்சிகள், திமுக இவர்கள் நடத்திய போராட்டங்களுடைய தொடர்ச்சி.
ம்
சுதந்திரம் அடைந்த பிறகு காங்கிரஸ் அல்லாத மாற்று அரசு வேணும்னு சில மாநிலங்கள் விரும்பிய போது வந்த மாற்றம், காங்கிரஸ் கட்சி மொழியை திணித்த பொழுது வந்த கோபம், காங்கிரஸ் கட்சியுடைய பல இதை வந்து இவர்கள் தவறாக சித்தரித்து அதை வந்து வேறு வேறு மாதிரி, இப்போ எலி கறி சாப்பிட சொன்னாருன்னாங்க.
ம் ம் ம்
எலியை அங்கே சில இடங்களில் விவசாயிகள் எலியை கூட சாப்பிட்றாங்களே அப்படின்னு இன்னைக்கு கூட சாப்பிட்றாங்க.
ம் ம் சாப்பிட்றாங்க சார்.
வயல் எலி சாப்பிட்றது இல்லையா? அதை சாதாரணமாக சொல்ல அதை ஒரு பெரிய பிரச்சனையாகி எலிகறி சாப்பிட சொன்னார்னு பிரச்சாரம் மாற்றினது.
ம்
காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் ஒரு ஷிஃப்ட்டு ஸ்கூலு, மத்தியானத்துலேருந்து இன்னொரு ஷிஃப்ட்டு.
ம்
அப்போ மத்தியானத்துக்கு மேலே அந்த பசங்க என்ன செய்யும்? ஏதாவது தொழில் கற்றுக்கலாமே, ஏன் தன் தந்தை கூட உதவியாக இருக்கலாமேன்னு சொன்னதை குலக்கல்வின்னு டைவர்ட் பண்ணி அதை பண்ணது.
ம் இது குலக்கல்வியாக மாற்ற.
அதே ராஜாஜியோட 67ல் கூட்டு சேர்ந்தது.
ம்
இந்த மாதிரி பல காரணங்களால் ப்ளஸ் நடிகர்கள் திராவிடர் கட்சி திமுகக்குள்ளே வந்து அதன் மூலியமாக அந்த கட்சியுடைய வளர்ச்சி இதெல்லாம் வரும்போது காமராஜரும் 63ல் விளைக்கிறார்.
ம்
பக்தவச்சலங்கையில் ஆட்சியை கொடுக்குறாரு.
ம்
அப்போ பக்தவச்சலம் வந்து ஒரு கரிஷ்மா லீடர் கிடையாது. இது எல்லாம் சேர்ந்து காங்கிரஸை வீழ்த்துது.
ம்
ஜோக்கு என்னென்னா, தேர்தலில் ஜெயிச்சது காங்கிரஸ், இது திமுக.
ம்
பர்சன்டேஜில் காங்கிரஸ் அதிகம் 67ல் நடந்தது
இது எப்படி சார்? சீட்டு கன்சியூம் பண்ணது அதிகமாக திமுக, ஆனால் பர்சன்டேஜ் அவங்க.
பர்சன்டேஜ் அவங்க. அப்போ இந்த மாதிரி பர்சன்டேஜ் ஒன்றும் அவங்களுக்கு குறையில. கூட்டணி கிட்டணிலாம் சேர்ந்து இவங்க வந்துட்டாங்க, திமுக வந்துடுச்சு. அண்ணாக்கே நம்பிக்கை இல்லை ஆட்சிக்கு வரும்.
ம்
அதனால தான் அவர் எம்பி நின்னார்.
ம்
அப்புறம் எம்பி பதவி ராஜினாமா பண்ணிட்டு தான் எம்எல்சி ஆகி முதலமைச்சர் ஆனார்.
முதலமைச்சர் ஆனார்.
இது 67 வரலாறு. அதற்கு திமுக செலுத்திய போராட்டங்கள் 49 கட்சி ஆரம்பித்து 52ல் நிற்கலை, மற்ற கட்சிகளை ஆதரிச்சாங்க.
ம் 20 வருஷத்துக்கிட்ட இருக்குது.
57ல் நின்று 15 சீட்டு, 62ல் நின்று 50 சீட்டு, 67ல் 129 சீட்டு, இப்படி தான் படிப்படியாக வந்தாங்க. அப்போ 3 தேர்தலை சந்தித்தாங்க, ஒரு தேர்தலை மறைமுகமாக சந்தித்தாங்க. இப்படிலாம் வந்து திமுக வந்து மாற்றம் கொண்டு வருது. இந்த மாற்றமாக என்ன காரணம்? 20 வருஷம் ஒரே கட்சி, 4 டேர்மு.
ம்
அதுக்கப்புறம் இவங்க மாற்றுறாங்க. 77 கலைஞரால் எம்ஜிஆர் விரட்டப்படுகிறார்.
ம்.
எனக்கு நீதி வேணும்னு எம்ஜிஆர் ஊர் பூரா போகிறார். எம்ஜிஆருக்கு பெண்கள் ஆதரவு அந்த அளவுக்கு.
ம்.
எம்ஜிஆர் ஒரு துணிச்சலான ஒரு அரசியல்வாதியாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார் தைரியமாக.
ம்.
எம்ஜிஆர் திமுகவோட 20 வருஷம் 10-12 வருஷம் மேலே ட்ராவல் பண்ணவர். எம்ஜிஆருடைய ரசிகர்கள் திமுகவினராகவும் திமுகவினர் எம்ஜிஆர் ரசிகர்களாகவும் இருந்த இதெல்லாம் உண்டு. அதில் ஒரு பெரிய செட்டை எம்ஜிஆர் அப்படியே கடத்துறாரு, ஏடிஎம்கேவாக கன்வெர்ட் ஆகுது.
ம்.
பல தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் எம்ஜிஆர் கூட இருக்கிறாங்க. புதிதாக இளைஞர்கள் வர்றாங்க, எம்ஜிஆர் ரசிகர்கள், பெண்கள் ஆதரவு, இது எல்லாம் சேர்ந்து அதிமுக பெரிய அளவுக்கு.
ஜெயிக்குது.
77 77லேயும் பார்த்தீங்கன்னா 4 முனை போட்டி, அதிமுக ஜனதா.
ம்.
அப்போ ஜனதா கட்சி பெருசாக உருவாகுது, காங்கிரஸ் திமுக.
காங்கிரஸ். ஆமாம், தனியார். ம். ம்.
இதில் எம்ஜிஆர் ஜெயிக்கிறார். 4 முனை போட்டியில் எம்ஜிஆர் ரொம்ப கம்மி பர்சன்டேஜ், 32% என்னமோ தான் ஜெயிக்கிறார்.
ம்.
அப்போ இந்த வெற்றியையும் 67 வெற்றியையும் 26ல் எப்படி நீங்கள் ஒப்பிடுவீங்க?
ம்.
உங்களுக்கு என்ன இருக்குது? இப்போ விஜய் இருக்கார், விஜய்க்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குது?
ம்.
இல்லை அந்த தாவேக்காக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குது?
ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பிரபலம் இருக்குல்ல சார், ஒரு கரிஷ்மா இருக்குது.
இருக்குது இருக்குது, அதெல்லாம் மறுப்பதற்கே இல்லை.
ம்.
அதெல்லாம் எப்படி ஓட்டாக மாறும்?
ஓட்டா மாறாதுன்னு சொல்கிறீங்க.
எப்படி மாறும்?
ம்.
தேர்தலில் போட்டியிட்டு வேட்பாளர் நிறுத்தி ஒவ்வொரு பிரச்சனையும் இது பண்ணி கொண்டு போய் சேர்த்து, சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து, இதெல்லாம் இருக்குது.
ம்.
அதற்கு உங்கள் கட்சி கட்டமைப்பு கரெக்டாக இருக்கணும். 234 தொகுதியும் இப்போ தனியாக நிற்கிற நிலைமைக்கு வந்துட்டீங்க.
கேட்டை திறந்து வைக்கணுமா சார்?
எது
பனையூர் கேட்டையாவது திறந்து வைக்கணும்னு சொல்கிறேன்.
அதெல்லாம் திறக்க முடியாது. நீ ஹெலிகாப்டர்லேருந்து வந்து குதிச்சா கூட மேலே நாங்கள் வலை கட்டியிருப்போம். பள்ளம் தோண்டிட்டு வந்தாலும் மூடி போட்டு மூடிடுவோம். அதனால் எந்த வகையிலும் உள்ளே விட மாட்டோம்.
ஓகே.
அதனால் நாங்கள் மட்டும்தான். அப்போ 234 தொகுதியிலையும் இன்றைய முதலாளித்துவ அரசியலில் தேர்தல் என்பது ஒரு வியாபாரம்.
ம். ம்.
இதற்கு குறைந்தபட்சம் 5 கோடி ரூபாய் ஒரு தொகுதிக்கு தேவை.
இவர் தான் செலவே நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்கிறேன்.
பண்ணவே மாட்டார், பண்ணவே மாட்டார்.
ம்.
அப்படி பண்ணாலும் எவ்வளோ ஆகுது? 234 5னா 1500 கோடி ரூபாய்க்கு மேலே போகுது.
ம்.
எங்கேருந்து பண்ணுவாங்க?
ம்.
நான் பண்ண மாட்டேன், ஆனால் என் கட்சி ரீச் ஆகும் அப்படின்னா கட்சியை நம்பி தொழிலதிபர் அவன் இவன்.
ம்.
இல்லை நீங்கள் ஹெலிகாப்டர்லாம் உள்ளே விட்டு கீழே பள்ளம் தோண்ட வந்தவங்களுக்கு திறந்து விட்டு பனையூருக்கு அதையும் திறந்து விட்டு கொஞ்சம் ஆட்கள் வெளியிலேருந்து கட்சி அரசியல் கட்சியிலேருந்துலாம் வர்றாங்கன்னா அவங்க ஏதாவது செலவழிப்பாங்க, பண்ணுவாங்க.
ம். ம்.
நீங்கள் எதையும் பண்ண மாட்டீங்க. துட்டையும் அவங்கள்ட்ட வாங்கிடுவீங்க, போட்டிடுறதுக்கும் இவங்கள்ட்டையே.
ம்.
உங்கள் ஆட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிய லெவலில் இருக்கிறவங்க.
ம்.
எங்கேயோ ஒரு 10 15 20 30 பேர் பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்கலாம், மற்றபடி இவங்களாம்.
Okay sir.
அப்போ நீங்கள் எப்படி போய் தேர்தல் சந்திப்பீங்க? ஃபஸ்ட் டைம் தேர்தலை சந்திக்கிறீங்க.
ம்.
இப்போவே இந்த கூத்து நடக்குது, என்ன பேசணும்னு தெரிய மாட்டேங்குது.
ம்.
பொதுச் செயலாளரை பேச சொன்னால் அவர் சேரை தேடுறாரு, ஒயரை பார்க்குறாரு, ஸ்பீக்கரை பார்க்குறாரு.
ம்.
அதுக்கப்புறம் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயை மட்டும் புகழ்றதுலையே இருக்கார்.
ம்.
இது எவ்வளோ நாளைக்கு போகும்?
ஆதவ அர்ஜுனா பேசுகிறாரு. அவருக்கு உதயநிதி இந்த இது மேலே இது சொன்னதே திரும்ப சொல்கிறாரு, மன்னராட்சி அது இதுன்னு பேசிகிட்டு இருக்காரு.
ம்
பேச்சு தமிழ்லேயும் அவருக்கு சிக்கல் இருக்குது. ராஜ்மோகன் சட்டமன்ற பேச்சாளர், இது முன்னாடி திமுக மேடையில் பேசியிருந்தார், இப்போ தவெக மேடையில் பேசிகிட்டு இருக்காரு.
ம்
வேறு ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
இல்லை சார்.
விஜய் 10 நிமிஷம் பேசலாம்னு நினச்சி வராரு, எங்கேயாவது தடுமாறிச்சுன்னா 4 நிமிஷத்துக்கு முடிச்சுட்டு போயிடுறாரு, அவ்வளோதான். அப்புறம் வேறு யார் இருக்கா?
Okay sir.
யார் இருக்கா?
யாரும் இல்லை, எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்களே சார்.
ஒரே ஒரு பொண்ணு பேசிருந்துச்சி வீடியோ போட்டுக்கின்னு, அதுவும் நீ கோச்சின்னு வெளியே போயிடுச்சு.
அது அது பெரிய இழப்புன்னு வேற சொல்லிக்கிறாங்க.
பயங்கரமான மாபெரும் இழப்பு. ஏன்னா பேசாத கட்சியில் ஒரே இல்லாத ஊருக்கு இழுப்பு சக்கரைன்ற மாதிரி யாருமே பேசல, மட்டும் வீடியோ போட்டு எதை பேசியிருந்தது, எதையாவது உளறிட்டு இருந்தது. இந்த பத்மபிரியான்னு ஒரு அம்மா இருந்தாங்க பாருங்கள், கமல் கூட இருந்து.
இங்கே கமல் கூட இருந்த மாதிரி.
இப்போ பார்த்தா அது வாட்ஸ்அப் தெரியும்ல, வாட்ஸ்அப்பில் ஏதாவது உளறிட்டு இருக்கோம்.
ம்
இந்த இன்று ஒரு தகவல் மாதிரி கமலுக்கு அது ஒரு பெரிய லீடர் மாதிரி தெரிஞ்சு மதுரை வாயில சீட்டை வேறு கொடுத்துட்டாரு.
ம் ம்
கமல் அப்படி தானே, இந்த கார் ஓட்டி பஸ்ஸை ஓட்ட சொன்னால் கேமராமேனை கூப்பிட்டுன்னு எடு எடுன்ட்டு அப்புறம் கீழே இறங்கிறது, விஐபி கூப்பிட்டுன்னு பரிசு வாங்குறது.
ஆமாம்.
அந்த கண்டக்டர் அம்மா, அந்த அம்மாவும் லேடி தான்.
ம்
ஏம்மா மற்ற பஸ்லாம் போயின்னுக்குறாம்மா, டவுன் பஸ் அது, ப்ரைவேட் பஸ்ஸு, மற்றவங்களாம் பேசஞ்சர் ஏற்றின்னு போயிடறான், நீ மட்டும் ஃபோட்டோ பிடிச்சின்னு இருக்கிற, முதலாளிக்கு கலெக்ஷன் எவன் கொண்டு கொடுப்பான்?
ம் ம்
ஈவினிங் ஆனால் என்ன தான் கேட்பார், என்னம்மா இதுனா இரு அப்படின்ட்டு வானதி சீனிவாசன், கனிமொழி இப்படி கூப்பிட்டு முதலாளி கூப்பிட்டு, ஏன் நீ ஃபோட்டோ எடுக்க தான் கொடுத்தேன்னா நான் இதில் சொல்லுவாங்க, ஏண்டா நீ தான் முதலாளியா இப்படி தான் சொல்லி திரியான்னு அந்த மாதிரி நீ கிளம்புன்னு அமுச்சு விட்டாப்புல.
ம் ம்
வெளில வந்து அந்த அம்மா என்னமோ அவங்களுக்கு பெரிய அநீதி நடந்த மாதிரி எனக்கு அநீதி நடந்துவிட்டுது. அவங்க ஏற்கனவே இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சுருக்காங்க.
ம்
உடனே நம்ம புத்திசாலி,
கமலஹாசன்.
பெண்கள் பாதிப்பு உலகத்திலேயே முதல் முறையாக பேருந்து ஓட்டிய பெண் அப்படின்னு கூப்பிட்டு ஒரு காரு.
ம்
எவ்வளோ பெண்கள் எவ்வளோ வறுமையில், ஒரு 4 ஆட்டோ யாருக்காவது வாங்கி, அந்த காரில் 4 ஆட்டோ வாங்கலாம் யாருக்காவது, ஒரு 4 ஏழை பெண்கள் இங்கே இந்த இப்போ கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்க பிங்க் ஆட்டோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல.
வாங்க சார். ம்
இதை கொடுத்த உடனே இந்த அம்மா இன்னும் ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிச்சு.
ம் அந்த மாதிரி தான் இவங்களும் சொல்கிறீங்களே,
ஏதாவது தெரிச்சா சேம் அதே மாதிரி இந்த பத்மபிரியா கொண்டு போய் மதுரை நிப்பாட்டி அது தோற்று போச்சா?
சேம் ஃபார்முலா.
உடனே நல்லா பேசுகிற வாய் இருக்கிறவங்க திமுகவில் தான் இருக்கணும் வா அப்படின்னு கூப்பிட்டு அந்த அம்மா ஐடி விங்கில் பெரிய ஆள் இன்னைக்கு தெரியுமா?
ம் ம் ஆமாம் சார்.
அப்போ பார்த்துக்குங்க, வாய் இருக்கணும், வண்ட வண்டியாக திட்டணும், 7 தலைமுறை இழுத்து திட்டணும், புது புது கெட்ட வார்த்தைகளாக கண்டுபிடிச்சி திட்டணும்.
ம்
இதெல்லாம் இருந்தீங்கன்னா உங்கள் ஐடி விங்கில் பெரிய பதவி.
Okay sir.
வேறு நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அது ஒன்று பக்கத்தில் இவன் வடிவ இவன் கவுண்டமணி சொல்லுவாப்லையா, நம்ம ஒன்று சொன்னால் அவன் ஒன்று சொல்லுவான் பாரு, உலகத்தில் யாருமே புரியாத மாதிரி பதில் அது.
அந்த மாதிரி பேச.
அந்த மாதிரிலாம் இருந்தோன்னா உங்களுக்கு ஓகே பதவி. இது எல்லாம் கூலி கூலி தான்.
ம்
யாரும் திமுககாரங்களோ இல்லை அதிமுககாரங்களோ இல்லை தவெகக்காரங்களோ அவர்களாக வந்து திட்டினா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஏற்றுக்கலாம்.
ம்
கூலிக்கு ஆள் வச்சு திட்டுறது உலகத்திலே இப்போ இந்த 5 வருஷத்துல தான் பார்க்குறோம்.
ம்.
இது ஒன்று. சேம் அதே மாதிரி இந்த திடீர் முளைப்பார்கள், இதான் இந்த ரீல்ஸ் காலம்ல, ரீல்ஸில் இந்த அம்மா முளைச்ச உடனே இதுங்க பேசவே தெரியாத ஆள்கிட்ட என்ன ஒரு இது நடந்ததில்ல, நம்ம பூத் கமிட்டி கூட்டத்தில் ஒரு பொண்ணு வந்து பேசிச்சே, என்ன தளபதி பயங்கரமாக பேசிட்டார், என்ன பேசினார்,
ம். ஆமாம். அடுத்து பிஎம் அவர் தான் அப்படிங்கிறது.
அடுத்த இது அவர் தான் அப்படி இப்படின்ட்டு நாக்கை வெளியே தள்ளிட்டு இப்படி இது பண்ணிட்டு ஒழுங்கு காமிச்சிட்டு போயிடுச்சு.
ம்.
அவ்வளோதான். அவரை புஷியை கூப்பிட்டு கேட்டாலும் அவர் தான் பண்ணுவார் ரியாக்ஷனு.
ம்.
என்ன இந்த பொண்ணு பண்ணுச்சு புத்திசி கேட்டால் அவரும் தலைவர் குறுக்குறுன்னு பார்க்குறாரு, இது ஏய் அப்படி பேசிகிட்டே டேய் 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 டேய்ன்னு போயிடுவார்.
ம்.
அவ்வளோதான், வேறு வித்தியாசம்லாம் கிடையாது. அப்போ பாவம் இந்த அம்மா அந்த கூட்டத்தில் இந்த அம்மா கொஞ்சம் வாட்ஸ்அப் தகவல்லாம் எடுத்து வச்சுக்கின்னு என்ன பேசியிருந்தது
பேசுனுச்சு. தளபதி பாருங்க, இவர் தான் நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர்.
பாரு,
அம்பேத்கர் வந்து அவங்க சமுதாய மக்களுக்காண்டி பாடுபட்டவர்.
இவர் உலகத்துக்கே பாடுபடுவாங்க அப்படி இப்படி பேசினோன்னா தூக்கி கொண்டாடினாங்க. இப்போ அது வெளியில் போகணுன்னா தூக்கி போட்டு மீச்சிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம். Okay sir.
அதனால் அது மாபெரும் இழப்பு தானே.
ஓகே.
பேசாத இடத்துல ஒரு பெண்ணு ரீல்ஸில் பேசி இந்த பொண்ணு இப்போ கட்சி விட்டு வெளியே போகுதுன்னா எவ்வளோ பெரிய இழப்பு.
ம்.
அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இழப்பு தான்.
ஓகே சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றி சார்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.